ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ வந்துட்டு நம்மளோட சக்தி டெய்லரிங்ஸ் சேனலில் சுடிதார் 46 இன்ச் சுடிதார், இது சுற்றளவு 46 இன்ச் சுடிதாரினோட கட்டிங் வீடியோ இது. எல்லோரும் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போது துணி ரெண்டாக இருக்குது, இங்கே பாருங்கள், ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கு. கரபாகம் எங்கிட்ட இருக்குது, மேலே ஃபோல்ட் பண்ணியிருக்கிற பகுதி மேல் பகுதி மேலே இருக்குது. அந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. 46 இன்ச் அப்படின்னு சொன்னால் நம்ம இதுக்கு வந்துட்டு 12 12 வரும். நாலாக இது பண்ணும்போது 12 வரும். எக்ஸ்ட்ராவாக நம்ம 1.5 இன்ச் விடணும். அதுக்கு சேர்த்துனா 13.5 இன்ச் வரும். மொத்தமாக 13.5 இன்ச்சில் இதை நம்ம ஃபோல்ட் பண்ணணும். கரெக்டாக 13.5 இன்ச்சில் இருக்குது. இப்போ இதை நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஃபோல்ட் பண்ணி வச்சாச்சு. இதனோட உயரம் 39, 39 40, 40 இருக்கா செக் பண்ணிக்குவோம். இல்லை, துணியே 38 தான் இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது. இதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி ஆகணும். சரிங்களா? 38 வச்சுக்குவோம் நம்ம. இது இல்லைன்னா இப்படி மடித்து போட்டால் குறுக்க வரும். இப்படி மடித்து போட்டுக்குவோம். ஏன்னா ரொம்ப குட்டையாக இருந்தாலும் அந்த பொண்ணு கொஞ்சம் ஹைட்டான பொண்ணு, அதனால் நான் இந்த மாதிரி மடித்து போட்டுக்கிறேன். கரபாகத்தை கீழே வச்சு மடிக்கிறேன். சம்டைம்ஸ் துணிகளோட உயரம் பத்தலைன்னா நம்ம வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரியும் தைக்கலாம். ஒன்றும் கஸ்டமர்கிட்ட நம்ம சொல்லிக்க வேண்டியது தான். இது ஒன்றும் பூ டிசைனோ வேறு டிசைனோ இல்லை. இப்படி மாற்றுறதுனால அப்படி மாற்றுறதுனால ஆப்போசிட் சைடெல்லாம் போகாது. இது ரவுண்ட் ரவுண்டான டிசைனாக இருக்கிறதுனால எப்படி தைச்சாலும் பெருசாக வித்தியாசம் எதுவும் வரப்போகிறதில்ல. இதுவே ஒரு பூவோ இலையோ இருந்தால் நம்ம மாற்றணும்னு சொன்னால் அதனோட டிசைன் மாறிடும். அந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம மாற்றி கட் பண்ண முடியாது. இந்த மாதிரி டிசைனில் நம்ம மாற்றி கூட போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து 40 இன்ச் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம மேலேருந்து 40 இன்ச் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். துணி கம்மியாகவும் இருந்தாலும் என்ன பண்ணலான்றதுக்காக தான் உங்களுக்கு இது நான் காமிக்கிறேன். இது 40 இன்ச்சு, இது 1 இன்ச்சு மடக்கி கொடுக்கறதுக்காக 1 இன்ச்சு. சரிங்களா? இது 40 இன்ச்சு, 1 இன்ச்சு மடக்கி கொடுக்கறதுக்காக அது. இது 40 இன்ச்சினோட அளவு. சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து நம்ம லைனிங் கிளாத் வேணும். லைனிங் கிளாத் எடுத்து நான் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். 13 இன்ச்சில் லைனிங் கிளாத்தையும் நம்ம மடக்கிக்குவோம். மடக்கி இதில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கட் பண்ணுவேன், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
13.5, 12 இன்ச் அவங்களோட அளவு, எக்ஸ்ட்ரா 1.5, மொத்தமாக 46னா 12 வராது, 48 வரும். 46னா 11.5 தான் வரும். அப்போ 13 கரெக்டான அளவு. 13ல் நம்ம லைனிங் கிளாத்தையும் கரெக்டாக மடித்து போட்டிருக்கோம். இந்த லைனிங் கிளாத்து இந்த பகுதி ரெண்டும் ஒரே சமமாக இருக்கிற மாதிரி நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. ரெண்டையும் ஒரே இதாக நம்ம வெட்டிக்கலாம், தனித்தனியாக வெட்டணுன்றது அவசியம் இருக்காது. அதனால் ஒரே இதாக வெட்டி மடக்கி நல்லா நீட்டாக போட்டுக்கோங்க. சரிங்களா? உங்களோட டைம் நிறையா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். போட்டுட்டு அடுத்தது இவங்களோட கழுத்தினோட அகலம் 2.5 இன்ச்சு. கழுத்து வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். மோஸ்ட்லி இந்த 2.5 இன்ச்சு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். ஷோல்டர்னோட அகலம் 3.75 வைக்கிறேன். கையினோட உயரம் வந்து ஆம்போல் இந்த இதுக்கு 6 இன்ச் வச்சு பாக்ஸ் போட்டு மார்க் பண்ணுறேன். உங்களோட கை சுற்றளவு வந்து 8.5 இன்ச்சு வரும். அதனால் இந்த 6 இன்ச்சு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்துட்டு இவங்களோட அளவு 46, 44, 6, 11.5. 46னா 11.5 வச்சு ஒரு மார்க் பண்ணிடுங்க. இது வந்து சுற்றளவு. அடுத்தது மேலே ஷோல்டர்லேருந்து 13 இன்ச்சில் 13.5 இன்ச்சில் ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் 13.5 மேலே ஷோல்டர்லேருந்து ஒரு கோடு 13.5 ஃபஸ்ட்டு. அடுத்தது 21ல் ஒன்று, 21ல் ஒரு கோடு. சரிங்களா? இந்த ரெண்டு கோடும் மறக்காமல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த நடுவில் இருக்கிற கோடு எதுக்குன்னா, இந்த சுற்றளவோடு இருக்கிறவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்காக மேலே ஷோல்டர்லேருந்து 13.5 இன்ச்சில் இந்த கோடு போட்டிருக்கேன். இது வரைக்கும் தான் இடுப்பு சுற்றளவு வரும் எல்லாத்துக்குமே. இடுப்பு சுற்றளவு வந்து 40 இவங்களுக்கு. அப்போது நம்ம 10ல் மார்க் பண்ணலாம். சரிங்களா? அதே சமயத்தில் கீழே சீட்டோட சுற்றளவு வந்து 48. அப்படி இருக்கும்போது நம்ம 12 இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம இதைய ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த 13.5 கொடுத்தீங்கன்னா இடம் மாறாமல் கரெக்டான இடமா இருக்கும். அதே மாதிரி இது தையலுக்கு நம்ம விடுறோம்.
இங்கே வந்துட்டு இந்த இடத்துல அப்படியே நேராக நம்ம கட் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ண ஆரம்பிக்கலாம். கீழேருந்து கட் பண்ணிட்டு வரேன். இந்த தையலுக்கு விட்டுருக்கிற இடத்த தான் நம்ம கட் பண்ணணும். முன்னாடி இருக்கிற ரெடி அளவை கட் பண்ணிடாதீங்க, யாரும் மறந்தா மாதிரி அதை கட் பண்ணிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கட்டு 21 இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்தோடு தான் நம்ம இடுப்பு தையலை நிறுத்தணுன்றதுக்காக அந்த மார்க் அங்கே இருக்கணும். சரிங்களா? இதே மாதிரி இங்கே சென்டரையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த 2.5 இன்ச் கழுத்தினோட அளவுலேயும் ஒரு கட்டு. அடுத்தது கை. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ரெண்டு தட்டையுமே நம்ம கட் பண்ணிட்டோம். நீ கழுத்தினோட அளவுகள் மட்டும் உயரம் எவ்வளோன்னு பார்த்து தனித்தனியாக அதுக்கு அதுக்கு எவ்வளோ அளவு வேணுன்றதை நான் ஸ்டிச் பண்ணும்போது கட் பண்ணி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கண்டிப்பாக இந்த வீடியோவை போடுறேன். அடுத்தது கை. கையினோட உயரம் 7 இன்ச்சு. இவங்களுக்கு 7 இன்ச்சு இருக்கிற துணியில் நம்ம மீதி கையை கட் பண்ணிக்கலாம். ஷார்ட் ஹேண்டு தான். 7 இன்ச்சு உயரத்தில் 8.5 இன்ச்சு அகலம் வேணும் இவங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம லைனிங் கிளாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். அதில் மீதி இருந்த லைனிங் கிளாத் தான் எடுக்கிறேன். அதையும் நான் 8.75 இன்ச்சு அகலம் வச்சுக்கிறேன். கரெக்டாக இருக்குது. இப்போது 7 இன்ச்சு தான் கையினோட உயரம். 7 ப்ளஸ் ஸ்டிச்சிங்க்கு. சரிங்களா? இது நம்ம கோடு போட்டுட்டு 3 இன்ச் கம்மியாக இங்கே ஒரு மார்க் பண்ணி அப்படியே கையை கட் பண்ணுறோம்.
இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவையும் போடுறேன், எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சுடிதார் தைக்கிறது, கட் பண்ணுறது எல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸியான வேலை தான். சீக்கிரமாக எல்லோரும் கற்றுக்கக்கூடிய வேலை. அதனால் எல்லோரும் தவறாமல் பார்த்து கற்றுக்கோங்க. இதுலேயும் நான் சுடிதார்லேயும் லைட்டாக முன்கை வந்து எப்போவுமே நான் எடுப்பேன். ஒரு சிலர் எடுக்க மாட்டாங்க, நான் லைட்டாக எடுப்பேன். அப்போ தான் சுடிதார்னோட ஃபினிஷிங்கும் நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக ஓகேங்களா? இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன், எல்லோரும் தவறாமல் பாருங்கள். ஏதாவது புரியலை அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக கேளுங்க. நான் உங்களுக்கு கீழே கமெண்ட்ஸ்லேயே விளக்கம் சொல்கிறேன். இல்லைன்னாலும் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுவேன். எல்லோரும் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.